வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக. ஏழு சபைகள், ஜனவரி இருபத்தி ஐந்து. முதல் கிரியைகள். ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். வெளிப்படுத்துதல் இரண்டு வசனம் ஐந்து. ஒருவர் மற்றவர்களிடம் இரக்கமாக நடந்து கொள்ளும் வரை அவர் ஓய்வு நாளை கடைபிடிப்பது உட்பட தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றுவது தேவையற்றது என்று பலர் நம்புகிறார்கள். இதற்கு நேர்மாறாக ஒருவர் தேவனுடைய பிரமாணத்தில் சொல்லப்பட்டபடியே பிடிவாதமாக நடந்து ஓய்வு நாளில் சுகமாக்குவதை குற்றமென பரிசேயர்கள் மாற்றியது போல அதன் ஆவியையும் நோக்கத்தையும் மறந்துவிட வாய்ப்புள்ளது. லூக்கா பதிமூன்று வசனங்கள் பதினான்கிலிருந்து பதினாறு. தேவனுடைய பிரமாணம் அன்பென்றால் கலாத்தியர் ஐந்து பதினான்கு. நாம் தேவனுடைய பிரமாணத்திலிருந்து விலகும்போது அன்பிலிருந்து விலகுகிறோம். அவ்வாறே அன்பில் நிலைத்திருக்காத போது தேவனுடைய பிரமாணத்தை விட்டு விலகுகிறோம். யோவான் பதினைந்து வசனங்கள் ஒன்பது பத்து. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் என்று ஒன்று யோவான் இரண்டு ஐந்து சந்தேகத்திற்கு இடமின்றி சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவர் அன்புள்ளவர். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு எட்டு என்பதில் இது முற்றிலும் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. சத்தியம் மற்றும் அன்பைப் போலவே கீழ்ப்படிதல் இல்லாத அன்பையும் தேவன் ஏற்றுக்கொள்வதில்லை. எபேசு சபைக்கு கிறிஸ்து சொன்ன ஆலோசனையில் ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக என்று தெளிவுபடுத்தினார். அங்கே தேவனுடைய பிரமாணத்தின் மீதான வைராக்கியம் இல்லாமல் போகவில்லை. மாறாக அழிந்து போகிற பாவிகள் மீதான அன்பு இல்லாமல் இருந்தது. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம் என்று மத்தேயு இருபத்தி நான்கு பனிரெண்டு எச்சரிக்கிறது. திருச்சபை ஆதி அன்புக்கு திரும்புவதன் விளைவு அது ஆதியில் செய்த கிரியைகளை செய்வதாக இருக்கும். ஒருவர் இயேசுவை நேசிக்கும் போது அவர் சந்தேகத்திற்கு இடமின்றி மற்றவர்களையும் அவர்களது செயல்களையும் நேசிக்கிறார். தேவனிடமும் மனிதனிடமும் அவ்வாறு நடக்கிறார். அதற்கேற்ப தன் அன்பை எடுத்து காட்டுகிறார். திருச்சபை ஆதியில் செய்த கிரியைகளுக்கு திரும்புவதற்கு கிறிஸ்து கட்டளையிடுகிற வழி நினைப்பதும் மனம் திரும்புவதும் ஆகும்.
நீங்கள் செய்த செய்கிற குற்றங்களுக்காக வார்த்தையானவர் மனமுவந்து மரித்ததை நீங்கள் நினைவு கூறும்போது, யோவான் ஒன்று வசனங்கள் ஒன்று பத்து பதினொன்று, உங்கள் இருதயத்தில் அன்பு வளர்கிறது. இதுவே நற்செய்தியின் அற்புதம். மேலும் மனம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பை திருச்சபைக்கு கொடுப்பதிலும், மனம் திரும்பாவிட்டால் என்ன நிகழும் என புரிகிற வகையில் எச்சரிப்பதிலும் இயேசு எவ்வளவு இரக்கமாக இருக்கிறார் என்பதையும் கவனியுங்கள். மனம் திரும்பாவிட்டால் அதன் விளக்கு தண்டு அகற்றப்படும். அதன் பிறகும் அது உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க முடியாது. மத்தேயு ஐந்து பதினான்கு, யோவான் எட்டு பனிரெண்டு. ஆண்டவரே, நான் அன்பற்றவனாகவும் கீழ்ப்படியாதவனாகவும் இராதபடிக்கு என் இருதயத்தில் உள்ள பாவங்களை ஆராய்ந்து பாரும். உமது வார்த்தையின்படி நடப்பதன் மூலம் உம் மீதும் மற்றவர்கள் மீதும் உள்ள என் அன்பை வெளிப்படுத்த உதவும். அதிக ஆராய்ச்சிக்கு யோவான் ஏழு பதினேழு, எபேசியர் இரண்டு பத்து, யாக்கோபு இரண்டு பதினான்கிலிருந்து பதினெட்டு வசனங்கள். ஆமேன்.